ஹாய், ஸ்ரீ Valsan Kandathai Pakir மூலமாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நான் ஒரு ஆவணத்தொடர் மற்றும் ஒரு ஆவணப்படத்தை பற்றி தான் பேச போகிறேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நெட்ஃப்ளிக்ஸ் ரிலீஸ் ஆன ஒரு ஆவணத்தொடர் தான் wild wild country. அமெரிக்காவை சேர்ந்த ஆவணப்பட இயக்குநர்கள் மற்றும் சகோதரர்களான Maclain Way and Chapman Way இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இயக்கிய டாக்குமெண்ட்ரி சீரீஸ் இது. ஏறக்குறைய ஒரு ஏழு மணி நேரம் ஓடக்கூடிய ஆறு அத்தியாயங்கள் கொண்ட ஆவணத்தொடர் தான் wild wild country. Bhagwan Shree Rajneesh என்கின்ற OSHO, இவர் இந்தியாவில் பிறந்து வளர்ந்த ஒரு மதகுரு. எந்த மதத்தின் கருத்துகளையும் தத்துவங்களையும் ஏற்காத ஒரு மதகுரு. சாதாரண துணி வியாபாரியின் மூத்த மகன் தான் OSHO. அவருக்கு மொத்தம் பத்து சகோதர சகோதரிகள் இருந்தாங்க. OSHO பிறந்து வளர்ந்தது எல்லாமே மத்திய பிரதேசம் குச்வாடா அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்துல தான். பாட்டியின் கவனிப்பில் வளர்ந்த OSHO எந்த கட்டுப்பாடுகளும் இல்லாமல் ரொம்ப சுதந்திரமாக வளர்ந்துருக்காரு. படி படி அப்படின்னு அவரோட பாட்டி கூட ஃபோர்ஸ் பண்ணது இல்லையா. பட் அதுக்குன்னு OSHO படிக்காமலாம் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு சாகர் பல்கலைக்கழகத்தில் ஃபஸ்ட் கிளாஸில் எம்ஏ ஃபிலாசபியை முடிச்சிருக்காரு. தன்னோட படிப்பை முடித்த பிறகு சில கல்லூரி மற்றும் பல்கலைக்கழகத்தில் தத்துவ பேராசிரியராக OSHO வேலை பார்த்துருக்காரு. அதில் ஒரு குறிப்பிட்ட கல்லூரி நிர்வாகத்தை சேர்ந்த ஒருத்தர் OSHO தன்னோட மாணவர்களுக்கு ஒழுக்கம், பண்பு மற்றும் மதத்திற்கு எதிரான விஷயத்தை சொல்லித்தராரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் பண்றாரு. ஒரு பக்கம் பேராசிரியர் வேலையில பிஸியா இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியா முழுக்க டிராவல் பண்ணி மதங்கள், நாட்டு தலைவர்கள் மற்றும் சமூக உடைமையை பற்றி விமர்சித்து பிரசங்கம் பண்றாரு. ஓஷோக்கு சின்ன வயசுல இருந்தே தியானம் மேல பெரிய ஈர்ப்பு இருந்திருக்கு. நிறைய தியான முறைகளை முயற்சி செஞ்சு பார்த்துருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு பல்கலைக்கழக பேராசிரியர் வேலையிலிருந்து விலகிய பிறகு பொதுவெளியில பிரசங்கம் பண்றதோடு நிறுத்தாம சில தியான முகாம்களையும் தொடங்கினாரு OSHO. ஒரு three ten days meditation campus நடத்தினார். இது உள்ளூர் மக்களை விட வெளிநாட்டு வாசிகளை ரொம்பவே ஈர்த்துச்சு. அதிக ஃபாரினர் வர ஆரம்பிச்சாங்க. இதனால வெளிநாடுகளையும் OSHO பேர்ல நிறைய meditation சென்டர் உருவானது. இது வரைக்கும் நான் சொன்னது ஓஷோவை பத்தி ஒரு சின்ன இன்ட்ரொடக்ஷன் தான். wild wild country ஆவணத்தொடரை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி ஓஷோவை பத்தி ஒரு குட்டி இன்ட்ரடக்ஷன் கொடுத்தா சீரீஸை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. இப்போ wild wild country ஆவணத்தொடரின் சுருக்கத்தை சொல்கிறேன். ரீசன்ட் பாஸ்டாக நெட்ஃப்ளிக்ஸில் அதிகமாக ஆவணத்தொடர் மற்றும் ஆவணப்படங்களை தான் ரிலீஸ் பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது. மேபி அதுக்கான வரவேற்பு அதிகம் கிடைக்கிறது இல்லையான்னு எனக்கு தெரியல. பொதுவாக ஆவணப்படத்தோட ஃபார்மேட்டை பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்டவங்களை நேர்காணலில் சொல்கிற விஷயங்களை அடிப்படையாக வச்சு தான் கதை நகரும். நான் பார்த்த ஒரு சில ஆவணப்படங்கள் ரொம்ப ஒருதலை பட்சமாக கூட இருந்திருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நிரபராதியா குற்றவாளியானு கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் தராத நிலையில் இருந்த ஒரு கேஸை ஆவணத்தொடர் எடுத்து ஓடிடியில் ரிலீஸ் பண்ணாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா குற்றம் சம்மந்தப்பட்ட அந்த நபரோட எந்த ஒரு வாக்குமூலமோ ஆர் நேர்காணலோ அந்த ஆவணத்தொடரில் வந்திருக்காது. இதுதான் நான் ஒருதலை பட்சமாக பார்க்குறேன்னு சொல்கிறேன். பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரெண்டையும் பேலன்ஸாக கையாளுற டாக்குமெண்ட்ரி டைரக்டர்ஸ் ரொம்பவே அபூர்வம். பட் அந்த வகையில் இந்த wild wild country ஆவணத்தொடரை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே பிரமிப்பாக இருந்துச்சு. இந்த ஆவணத்தொடரில் ஓஷோவுக்கு நெருக்கமானவங்களோட இன்டர்வியூஸ் மட்டும் இல்லை, பட் ஓஷோ கம்யூனுக்கு எதிரான இருந்தவங்களோட இன்டர்வியூஸும் இருக்கும். நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஓஷோ மேலே எந்த அளவுக்கு வெறுப்பு இருந்ததோ அதை அப்படியே பளிச்சுன்னு சொல்லியிருப்பாங்க. நிறைய பேரோட நேர்காணல்கள் இந்த ஆவணத்தொடரில் இருந்தாலும் எனக்கு ஷீலாவோட போர்ஷன் ரொம்பவே பிடிச்சது. இன்ஃபேக்ட் அந்த டைமில் ஓஷோவோட பர்சனல் செக்ரட்டரின்ற காரணத்தினால ஷீலாவோட இன்டர்வியூ இந்த ஆவணத்தொடரில் அதிகமாகவே இருக்கும். ஸோ ஷீலாவையும் ஓஷோவையும் ஃபோக்கஸ் பண்ணி தான் என்னோட ரிவ்யூஸ் இருக்க போகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஓஷோ வெளிநாடுகளை தியான முகாம்கள்லாம் ஓப்பன் பண்ணாரு சொன்னா இல்லையா, ஓஷோவோட வளர்ச்சி அங்கிருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. செம்ம ஃபேமஸ் ஆகுறாரு. அவருடைய பிரசங்கத்தை கேட்க இருபதுல இருந்து முப்பதாயிரம் மக்கள் வராங்க. ஓஷோ நிறைய தத்துவ புத்தகங்கள் ரிலீஸ் பண்றாரு. அது வரைக்கும் மும்பையில இருந்த ஓஷோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல தன்னோட ஆசிரமத்தை பூனேக்கு ஷிஃப்ட் பண்றாரு. அவரோட தத்துவத்தால் ஈர்க்கப்பட்ட அதிகமான வெளிநாட்டு வாசிகள் ஓஷோவை தேடி பூனே ஆசிரமத்துக்கு வராங்க. வெளிநாட்டு சன்னியாசிகளோட எண்ணிக்கை பார்த்து ஓஷோ இன்டர்நேஷனல் கம்யூன் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாரு. இந்தியாவில் சன்னியாசிகளுக்கு ஒரு நகரத்தை உருவாக்கணும்னு நினைச்சாரு. இது மனுஷனை உருவாக்கும், சண்டை சச்சரவு இல்லாம இயற்கையோட ஒன்றி அமைதியான ஒரு வாழ்க்கை சூழலை உருவாக்கணும்னு ஓஷோ நினைச்சாரு. அந்த பீரியட்ல ஓஷோவோட பர்சனல் செக்ரட்டரியா இருந்தது லக்ஷ்மி. ஸோ இந்தியாவில் சன்னியாசிகளுக்கு நகரத்தை உருவாக்க ஓஷோ லக்ஷ்மியை பல மாநிலங்களுக்கு அனுப்பி வச்சார். டெல்லி, குச், பாம்பே அப்படின்னு பல இடங்களுக்கு அனுப்பி நகரத்தை உருவாக்க பொருத்தமான நிலத்தை பார்க்க சொல்றார். பட் அந்த டைம்ல பிரைம் மினிஸ்டராக இருந்த மேடம் இந்திரா காந்தி ஓஷோவோட சொற்பொழிவுகளும் கருத்துக்களும் சமுதாயத்துக்கும் அரசியலுக்கும் ரொம்ப முரண்பாடாக இருந்ததாகவும் சமுதாயத்துக்கு இது மிக பாதிப்பை தரும் அப்படின்னு சொல்லி ஓஷோவோட அந்த சன்னியாசி நகர முயற்சிக்கு முட்டுக்கட்டை போட்டாங்க. மட்டும் இல்லாம இன்னும் சில மத சார்ந்த அமைப்புகள் ஓஷோவை நேரடியாகவே தாக்கினாங்க. உள்ளூர்ல உயிருக்கே உத்தரவாதம் இல்லாத பட்சத்துல இங்க சிட்டி அமைக்கிறதுலாம் ரொம்ப சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம். அதனால வெளியூர்ல இந்த முயற்சியை தொடரலாம்னு ஓஷோ யோசிச்சார். அது வரைக்கும் அங்க ஜஸ்ட் ஒரு உதவியாளராக இருந்த ஷீலா இந்த பாயிண்ட்டை தான் ஓஷோவோட பர்சனல் செக்ரட்டரியை ப்ரொமோட் ஆகுறாங்க. என்ன நடந்ததுன்னு சொல்றதுக்கு முன்னாடி ஷீலாவை பற்றி ஒரு குயிக் இன்ட்ரோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் தான் ஷீலா ஓஷோவை முத முதலாக மீட் பண்ணுறாங்க. அப்போது ஷீலாவுக்கு பதினாறு வயசு.
OSHO அப்போ மும்பையில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் தங்கியிருக்காரு. ஷீலாவோட அப்பா கூட தான் ஷீலா ஓஷோவை பார்க்க போயிருக்காங்க. இந்த இன்சிடென்ட் நடந்து ஏறக்குறைய ஒரு ஐம்பது வருஷங்கள் ஆகிருச்சு. இந்த ஐம்பது வருஷத்தில் நிறைய அவமானங்கள் வலிய ஷீலா சந்திச்சிருக்காங்க. இருந்தாலும் ஓஷோவோட நடந்த அந்த முதல் சந்திப்பை, OSHO வீட்டில் என்ன இருந்தது, OSHO என்ன ட்ரெஸ் போட்டு இருந்தாருன்னு இன்னும் துல்லியமாக அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டோட எப்படி ஷீலாவால் சொல்ல முடிஞ்சதுன்னு தெரியல. ஷீலா குஜராத்தை சேர்ந்தவங்க. தன்னோட மேல் படிப்புக்காக பதினெட்டு வயசு இருக்கும்போது அமெரிக்காவுக்கு போனாங்க. ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும்போது அவங்களுடைய முதல் கணவர் மார்க் அவரை வந்து லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிட்டாங்க. கம்மியான நாட்களே இருந்தாலும் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க. மார்க்குக்கு ஹாட்கின் டிசீஸ் அப்படின்னு ஒன்று இருந்திருக்கு. இது ஒரு டைப் ஆஃப் கேன்சர். ஏறக்குறைய பதிமூணு வருஷம் இந்த நோயில் போராடிய மார்க் ஷீலாவோட கொஞ்ச காலம் வாழ்ந்துட்டு இறந்தும் போகிறார். அதுக்கப்புறம் இவங்க ஓஷோவோட ஆசிரமத்தில் இருக்காங்க. OSHO மேலே ஷீலாவுக்கு அதீத அன்பு, போதை அண்ட் பக்தின்னு சொல்லலாம். இதை புரிஞ்சுக்கிட்ட OSHO சன்னியாசிகளுக்கான நகரமைக்கும் பொறுப்பை OSHO ஷீலா கிட்ட ஒப்படைக்கிறார். கூடவே இன்னொரு சேலஞ்ச் ஷீலாவுக்கு வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுக்கு அப்புறம் OSHO சைலண்ட் மோடுக்கு போயிடுறார். அதாவது இனி பொது வெளியில சொற்பொழிவுகள் கிடையாது, ஆசிரமத்தில் சன்னியாசிகளை மீட் பண்ணி பேசுகிற ஈவெண்ட்டும் கிடையாது. டோட்டலாகவே தான் அமைதி நிலையில் இருக்க போகிறதா அனௌன்ஸ் பண்ணுறார். நான் சொல்ல நினைக்கிற எல்லா கருத்துகளும் முடிவுகளும் ஷீலா கிட்ட சொல்லப்படும். அதை ஷீலா சன்னியாசிகளுக்கு எடுத்து சொல்லுவான்னு OSHO அந்த பொறுப்பையும் ஷீலா கிட்ட தரார். ஸோ இதுக்கப்புறம் தான் அனல் பறக்கும் காட்சிகள் மற்றும் நம்பவே முடியாத பிரமிப்பான விஷயங்கள் எல்லாமே நடக்குது. ஒரு குறுகிய காலகட்டத்தில் இப்படியும் ஒரு ராஜ்யத்தை உருவாக்க முடியுமா? அமெரிக்காவில் Oregon என்ற மாநிலத்தில் சுமார் அறுபத்தஞ்சாயிரம் டு எண்பதாயிரம் ஏக்கர் நிலத்தை வாங்கி அந்த இடத்துல சன்னியாசிகளுக்கான சிட்டியை உருவாக்கினாங்க. கல், மண், சேறு அப்படின்னு நூறுக்கு மேற்பட்ட கற்பாறைகள் யூஸ் பண்ணாத விளைநிலங்கள்னு இந்த அறுபத்தைந்தாயிரம் ஏக்கர் நிலங்களோட கண்டிஷன் இருந்துச்சு. ஒரேகானில் நிலம் வாங்குற முடிவு உறுதியானதுமே ஓஷோவை நைட்டோட நைட்டாக ஃப்ளைட் ஏற்றி அமெரிக்காவுக்கு அனுப்பிடுறாங்க. அமெரிக்கா போகிறதுல எந்த ஒரு சட்ட சிக்கலும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அமெரிக்கா போகிற விஷயத்த டாப் சீக்ரெட்டாக ஷீலா மெயின்டைன் பண்ணுறாங்க. மறுநாள் OSHO அமெரிக்காவில் இருக்கார், இங்கே ஆசிரம் கட்ட போகிறாரு அப்படின்னு நியூஸ், எல்ஏ டைம்ஸ்னு இன்னும் நிறைய நியூஸ் பேப்பர் அண்ட் டிவி நியூஸில் சேனலில் வருது. கேள்விப்பட்ட பூனே ஆசிரமத்தை சன்னியாசிகளும் ரொம்ப அவங்களுக்கு பெரிய வருத்தமாகுது. என்ன OSHO ஒரு வார்த்தை சொல்லாமல் போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மன வருத்தம் ஆயிடுச்சு. இன்னொரு பக்கம் நிறைய சன்னியாசிகள் ஓஷோவோட புது ஆசிரமம் எங்கன்னு தேடி போக ஆரம்பிச்சாங்க. நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட அமெரிக்க பிரஜைகள் ஒரு இடத்துல வாழ்ந்தா அந்த இடத்த ஒரு நகரமாக பிரகடனப்படுத்தலாம்னு அமெரிக்காவோட அடிப்படை சட்டம் சொல்லுது. OSHO எங்கேன்னு ஓடி வந்த அமெரிக்க சன்னியாசிகளுக்கு நிரந்தரமான இடம் கொடுத்து OSHO வாங்கின அறுபத்தைந்தாயிரம் ஏக்கர் நிலத்தை rajneeshpuram சிட்டின்னு டிக்ளேர் பண்ணாங்க. ரஜினீஷ்புரத்துக்குன்னு ஒரு சொந்தமான அரசாங்கம் உருவாக்கப்பட்டுச்சு. இந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் சன்னியாசிகள் அவர்களுக்கான சிட்டியை உருவாக்குனாங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், பவர் சோர்ஸ், ஆசிரமம், போலீஸ் ஸ்டேஷன், உணவகங்கள், மால்ஸ், ஏர்போர்ட், பேங்கிங்னு எல்லா வசதிகளையும் உருவாக்குனாங்க. யூஸ் பண்ணாத விளைநிலங்களில் சொந்தமாக விவசாயம் செஞ்சு அதை சாப்பிட்டாங்க. கல்பாறைகளும் மலைகளும் இருந்த நிலத்தை சன்னியாசிகள் தங்களோட கடின உழைப்பால செழிப்பாக்கினாங்க. ஒரு பக்கம் OSHO நினைச்ச மாதிரி rajneeshpuram நகரம் உருவானது. ஆனால் இன்னொரு பக்கம் சுற்றி இருந்த மற்ற நகரத்து வாசிகளுக்கு எரிச்சலும் வெறுப்பும் வந்துச்சு. rajneeshpuram நகருக்கு பக்கத்தில் தான் Antelope கிராமம் இருக்குது. அது ரொம்ப பெரிய கிராமமாக இருந்தாலும் அதில் ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது உள்ளூர்வாசிகள் தான் இருப்பாங்க. ரொம்ப அமைதியான ஒரு இடம். ப்ரைவேட் பீப்புள் இவங்க. rajneeshpuram நகரில் அதிக மக்கள் கூட்டம் வந்து போகிறதும் அந்த நகரம் எப்போதும் கூச்சலும் கொண்டாட்டமும் இருக்கிறதும் பார்த்த Antelope கிராம மக்களுக்கு சமகாண்டாகுது. அது மட்டும் இல்லாமல் OSHO ஐடியாலஜி, வெட்ட வெளியில் அம்மனமாக சன்பாத் எடுக்கிறது, ஃப்ரீ லவ்ன்ற பேரில் முத்தங்களை பரிமாறிக்கிறது அப்படின்னு எல்லாம் நகரத்தின் வீழ்ச்சியாக Antelope கிராம மக்கள் பார்த்தாங்க. ஆண்டலப்போட மேயர் மார்கரெட் ஹில் அவர் கூட ரஜினீஷ்புரத்துக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தவங்க தான். போக போக அவங்களும் rajneeshpuram உருவானதுல பெரிய வருத்தம் இருந்தது. rajneeshpuram ஆசிரமத்துக்குள்ள என்ன நடக்குதுன்னு வெளியாட்களுக்கு தெரியாது. அங்கே நடக்கிற meditation அண்ட் தெரபி செஷனை ரொம்ப சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது தான் வோல்ஃப் கேங் அப்படின்ற ஒரு ஃபேக் சன்னியாசி ஹிடன் கேமராவோட பூனேல நடந்த தெரபி செஷனுக்கு போயிருக்காரு. அங்கே நடந்ததை ரெக்கார்ட் செஞ்சு அமெரிக்கா தியேட்டரில் ரிலீஸ் பண்ணிட்டான். பெரிய பூகம்பத்தை உண்டாக்கிச்சு. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் நைக்ஷுவோட கோ ஃபவுண்டர் Bill Bowerman Oregon மாநில மக்களுக்கு ஒரு அறிவிப்பு விடுறாரு. விவசாயத்துக்காக நிலம் வாங்கி அந்த இடத்துல ரஜினீஷ்புரம்னு ஒரு சிட்டியை உருவாக்கியிருக்காங்க. விளைநிலத்தில் விவசாயம் தான் பண்ணணும், பண்ண நிலத்தில் பண்ண தான் வைக்கணும். அங்கே சிட்டி உருவாக்கக்கூடாது, இது சட்டத்துக்கு எதிரானது. ஸோ Oregon ல இருக்கும் ஆயிரம் நண்பர்கள் rajneeshpuram நகரில் இருக்கும் கட்டிடங்களை இடிக்க பெட்டிஷன் ஃபைல் பண்ணுங்கன்னு Bill Bowerman பிரச்சாரம் பண்றாரு. rajneeshpuram நகரில் இருக்கும் கட்டிடங்களை இடிக்கணுமா வேண்டாமான்னு வாக்கு எடுக்கும்போது இடிக்க வேண்டாம்னு முடிவு வந்தது. இதனால லோக்கல் பீப்புளோட கோபம் இன்னும் அதிகமாச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு போர்ட்லாண்டில் ஓஷோக்கு சொந்தமான ஒரு ஹோட்டலில் பாம் பிளாஸ்ட் நடக்குது. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் rajneeshpuram நகரில் பாதுகாப்பு படை உருவானது. சொந்தமாக கன்ஸ் எல்லாம் வாங்கி ட்ரைனிங் எடுத்துக்கிட்டாங்க. நீ அடித்தா நான் திருப்பி அடிப்பேன்னு ஒரு ரூல் தான் ஷீலாவோட ஆளுமையில இருந்தது. ஷீலா லேடி ஹிட்லர் மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்கன்னு பலரும் விமர்சிச்சாங்க. ஒரு டிவி சேனலில் ஷீலா இன்டர்வியூ கொடுத்தாங்க. அதில் ப்ரொவகேட்டிவாக பேசினாங்க. இதனால் நிறைய பப்ளிசிட்டி கிடைக்கும், ஸோ ஓஷோவை பற்றி இன்னும் பலருக்கு தெரிய வரும் அப்படின்ற நோக்கத்தில் OSHO இப்படி ப்ரொவோகேட்டிவ் பேச சொன்னதா இந்த ஆவணத்தொடரில் நேர்காணலில் சொல்லியிருந்தாங்க. இன்ஃபேக்ட் அப்படி தான் நடந்தது. ஷீலாவை பல மீடியாக்கள் தேடி வந்தன. அவங்களோட பரபரப்பான பேச்சால் யார் இந்த OSHO அப்படின்ற கியூரியாசிட்டி மக்கள்கிட்ட வந்துச்சு. ஓஷோவோட புத்தகங்களும் அதிகமாக சேல்ஸ் ஆச்சு. எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுற மாதிரி ஓஷோவோட பாப்புலாரிட்டி இன்க்ரீஸ் ஆக ஆக அந்த Oregon மாநில மக்களின் கோபமும் அதிகமாச்சு. டோட்டலாக rajneeshpuram நகரை இழுத்து மூடணும்னு அரசியல்வாதிகள் பிளான் பண்ணுறாங்க. அதுக்கான ஆயுதம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு wasco county யில் நடக்க இருந்த சர்க்கியூட் கோர்ட் எலெக்ஷன். இந்த எலெக்ஷனில் மூணு சீட்ஸ் போட்டி நடக்குது. ஓஷோவோட கம்யூனுக்கு எதிராக இருக்கிற மூணு பேர் தான் அந்த சீட்டுக்கு வரணும்னு அரசியல்வாதிகள் முடிவு பண்ணாங்க. rajneeshpuram நகர் பாதுகாக்கணும்னா இந்த எலெக்ஷனில் ரஜினீஷ்புரத்தை பிரதிநிதிச்சு மூணு வேட்பாளர்களை இறக்கணும், ஜெயிக்கணும். அப்போதான் rajneeshpuram நம்ம கைவிட்டு போகாதுன்னு OSHO சொல்லியிருக்காரு. எலெக்ஷனில் நிற்கிறது பெரிய விஷயமே இல்லை, ஆனால் யார் ஓட்டு போடுவா? மொத்த ஊருமே ஓஷோவோட கம்யூனுக்கு எதிராக இருக்கும்போது எப்படி எலெக்ஷனில் வெற்றி பெற முடியும் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு. இந்த குழப்பத்துக்கு முடிவு கட்டுற மாதிரி வீட்டை பகிர்வோம் அப்படின்ற ஒரு திட்டத்தை ஷீலா அனௌன்ஸ் பண்ணுறாங்க. நாடு முழுக்க வீடு இல்லாமல் தெருவோர வாழும் ஆட்களை தேடி கண்டுபிடிச்சு அவங்கள rajneeshpuram நகருக்கு கூட்டிட்டு வந்தாங்க. இருக்க இடம், சாப்பாடு, உடுத்த துணி எல்லாத்தையும் கொடுத்து அவங்கள rajneeshpuram நகரின் குடிவாசிகளாக மாற்றினாங்க. இது ஒரு பிரில்லியன்ட் மூவ் இருந்தாலும் ஆப்வியஸ்லி இது ஒரு சட்டவிரோத செயல். ஸோ எலெக்ஷன் கமிஷனில் இதை பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? ஸோ புது ஓட்ஸ் யாரையும் அவங்க ரிஜிஸ்டர் பண்ண விடலை. இதுக்கப்புறம் பேக் டு பேக் ஷீலா பல சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபடுவாங்க. ஆக்சுவலி இந்த ஆவணத்தொடரில் வரும் ஒவ்வொரு காட்சியும் ரொம்ப முடியுமானது. இது வரைக்கும் நான் மூணு அத்தியாயங்களோட கதைகளை தான் சொல்லியிருக்கேன். மிச்சம் உள்ளதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அமெரிக்கா வரலாற்றில் நடந்த மிகப்பெரிய பயோ டெரர் அட்டாக் கேஸ், மிகப்பெரிய வயர் டேப்பிங் கேஸ், மிகப்பெரிய immigration fraud and attempt to murder கேஸ்னு எக்கச்சக்க கேஸை ஷீலா மேலே விழுந்துச்சு. இவ்வளோ விஷயம் நடக்கிற வரைக்கும் சைலண்ட் மோடில் இருந்த OSHO back to back Sheela மேலே நிறைய கேஸ் வர ஆரம்பித்ததும் ஏறக்குறைய மூன்று வருஷம் கழித்து மறுபடியும் OSHO பேச ஆரம்பித்தார். ஷீலா செஞ்ச குற்றங்களுக்கு என்ன தண்டனை கிடைச்சது, அதுக்கப்புறம் OSHO எங்கே போனார், இந்த விவரத்தை மிச்சமுள்ள எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தண்டனை காலத்துக்கு அப்புறம் ஷீலாவுக்கு என்ன ஆச்சு, அதை பற்றி சொல்கிற ஆவணப்படம் தான் searching for sheela. நன்னடத்தை காரணமாக ஷீலாவோட தண்டனை காலம் நான்கரை வருடங்களாக குறைக்கப்பட்டுச்சு. தண்டனை காலம் முடிஞ்சதும் ஷீலா சுவிட்சர்லாண்டுக்கு போயிட்டாங்க. அங்கே மறுமணம் செஞ்சுக்கிட்டு ரெண்டு முதியோர் இல்லங்களை வாங்கி பராமரிச்சுட்டு வராங்க. முப்பத்தஞ்சு வருஷங்களுக்கு அப்புறம் ஷீலா இந்தியா வருவதற்கு அனுமதி கிடைச்சிருக்கு. ஸோ அவங்க இந்தியா வந்ததும் எங்கெல்லாம் போனாங்க, என்னெல்லாம் பண்ணாங்க அப்படின்ற லைவ் ஷூட் பண்ணியிருப்பாங்க. இந்தியா வந்ததும் ஓஷோவை அவங்க முதல்ல சந்தித்த அந்த மும்பை அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகிறாங்க.
பட் அந்த வீட்டில் இப்போ வேற யாரோ இருக்காங்க. அப்புறம் அம்மா அப்பாவோட வீட்டை பார்க்குறாங்க. முப்பத்தஞ்சு வருஷம் கழித்து பிறந்த மண்ணுக்கு போக போகிறோம் அப்படின்ற அவங்களுக்குள்ளே இருந்த அந்த எக்ஸைட்மெண்ட் இந்தியாவுக்கு வந்து ஒரு சில நாட்களில் அது போன மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. காரணம், அவங்க போகிற இடத்துக்கெல்லாம் மீடியா பீப்புள்ஸ் திரும்ப திரும்ப கேட்குற கேள்வியில் பார்த்தீங்கன்னா, மேம் நீங்கள் அந்த குற்றங்களை பண்ணீங்களா, அதை எப்படி பண்ணீங்க, நீங்கள் OSHO கூட படுத்தீங்களா, நிஜமாவா? நிஜமா எனக்கு இந்த ஆவணப்படத்தை பார்க்கும்போது கரண் வித் காஃபி ஷோ பார்க்குற மாதிரி தான் ஃபீல் வந்துச்சு. கெஸ்ட்டை கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துகிற மாதிரி. அண்ட் கோஇன்சிடென்ட்லி இந்த ஆவணப்படத்தோட ப்ரொடியூசரும் கரண் ஜோஹர் தான். சி, வெளிநாடுகளை செஞ்ச குற்றத்துக்கு தண்டனையை அனுபவித்து வெளியே வந்ததுக்கப்புறம் அந்த நபரை ஒரு கிரிமினல் மாதிரி ட்ரீட் பண்ண மாட்டாங்க. அவங்க பண்ண தப்புக்கு தண்டனை கிடைச்சது, அது அதோட முடிஞ்சுது. பட் இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி OSHO ஒரு பெரிய ராஜ்யத்தை உருவாக்க ஷீலா பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. அமெரிக்காவே இவங்கள இவங்களோட தைரியத்தை பார்த்து அலறி இருக்கு. இது எப்படி சாத்தியம்னு கேட்காம மஞ்சள் பத்திரிகையில் வர்ற எழுத்தாளர் மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு, ஒருவேளை அவங்க அந்த கிரைம் செஞ்சிருந்தா அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? ஒரு ஸ்டேஜில் ஈவன் ஷீலா காட் டிசப்பாயிண்டட். திரும்ப திரும்ப அதே தான் கேட்குறீங்கன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி அப்போ உள்ள காலகட்டத்துக்கு rajneeshpuram சிட்டி அமைச்சதெல்லாம் அசாதாரணமான விஷயம். பட் பிரச்சனையை ஃபேஸ் பண்ண இவங்க சூஸ் பண்ண வழி தப்பாக இருந்ததுனால சன்னியாசிகளுக்கான தனி சிட்டி கான்செப்ட் வந்து ஃபெயில் ஆச்சு. கண்டிப்பாக இந்த ஆவண படத்தொடரையும் படத்தையும் பாருங்கள். ஓஷோவோட ஐடியாலஜியை பிடிக்கணும்னு இல்லை, பட் rajneeshpuramத்தை உருவாக்க எடுத்துக்கிட்ட முயற்சியை பாராட்டியே ஆகணும். அட்டகாசமான documentary. Thank you so much.